Supraja அவர்கள் எழுதிய அவள் கங்கை ஆகாயம் ஒரு குடும்ப நாவல். அதனுடைய பகுதியில் தான் கேட்டுட்டு இருக்கோம். இந்த வீடியோல அந்த நாவலோட அடுத்த பகுதி கேட்க போறோம். அதுக்கு முன்னாடி கதை சுருக்கம். சாருமதியை பார்க்க வந்த டாக்டர் பிரசாத் சாருமதி கிட்டையும் அவளுடைய ஃப்ரெண்டு சந்தியா கிட்டையும் எல்லா விஷயத்தையும் சொல்றாரு. அதாவது தீபக் வந்து குணமாயிட்டு இருக்கான், அவன் இப்போ எல்லாமே ரியலைஸ் பண்ணிட்டான், அவளை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு, சங்கரியை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு விரும்புறான். அதே நேரத்துல தீபக்கோட பெற்றோர்களும் கண்டிப்பா வந்து அந்த பொண்ணையே பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சலான்னு முடிவு பண்ணிட்டாங்க. அதனால வந்து சங்கரியை நம்ம பார்த்து அந்த பிரச்சனை சால்வ் பண்றதுக்காக தான் நான் வந்திருக்கேன்னு சொல்றான். உடனே சாருமதி வந்து சங்கரியை பார்த்து பேசுனதுக்கு அப்புறம் முடிவு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சாருமதியும் சந்தியாவும் சங்கரியை பார்க்க போறாங்க. எப்படியோ சங்கருடைய அப்பாவை சமாதானப்படுத்தி அவர்கிட்ட பேசி சங்கரியை பார்த்துட்டு அவங்க கிட்ட பேசுறதுக்காக டாக்டரை வர சொல்றா சாருமதி. எல்லாரும் பேசி முடிவு பண்ணதுக்கு அப்புறம் சந்தியா பெங்களூருக்கு வர முடியாதுன்னு சூழ்நிலையை சொல்றாங்க. அதுக்கப்புறம் சாருமதி, சங்கரி, சங்கருடைய அப்பா, அப்புறம் பிரசாத் 4 பேருமே பெங்களூருக்கு போறாங்க. அங்க போய் பிரசாத்துடைய மனநல மருத்துவமனையில வந்து அட்மிட் ஆகுறாங்க சங்கரி. ஸோ ஓரளவுக்கு குணமாயிட்டே வராங்க. ட்ரீட்மெண்ட் நடந்துட்டு இருக்கு. ஸோ அந்த நிலைமையில சங்கரி வந்து ஊருக்கு புறப்படுறாங்க. அவளை ரயில்வே ஸ்டேஷனை கொண்டு வந்து விடுறதுக்காக பிரசாத் கூட வராரு. அப்போ அவங்களுக்குள்ள ஒரு சின்ன காதல் இழையோடுது அப்படிங்கிறத ரெண்டு பேருமே புரிஞ்சுக்கிறாங்க. சங்கரி உடம்பு குணமாயிட்டாங்களா? அதுக்கப்புறம் இவங்க காதல், சங்கரி அண்ட் பிரசாத் காதல் என்னாச்சு அப்படிங்கறதெல்லாம் இந்த பகுதியில கேட்கலாம். பகுதி 4, அத்தியாயம் 8. 2 நாட்கள் கடுமையாக வேலை இருந்தது சாருமதிக்கு. வசந்தம் பத்திரிகை அலுவலகத்தில் இருந்து ஒரு புதிய கதை ஒன்று படம் போடுவதற்காக வந்தது. பிரிண்ட் அவுட்டை பார்த்த உடனே லேசான அதிர்ச்சி சாருவுக்கு. கதை பிரசாத் என்று அதில் இருந்தது. ஆவலுடனும் பதட்டத்துடனும் படித்தாள். அவள் நினைத்தது போல்தான் அவன் எழுதியிருந்தான். பெண்களையே பிடிக்காதவன் ஒரு பெண்ணை நேசிக்க தொடங்குவதை வெகு நளினமாக எழுதியிருந்தான் அந்த கதையில். யார் இந்த கதையை படித்தாலும் அவன் மீது மையல் கொண்டு விடுவார்கள். அப்படி இருந்தது கதை. கதையின் முடிவில் ரயிலில் அனுப்ப வந்த பெண்ணை அவன் விரல் ஸ்பரிசத்துடன் அந்த கதையை முடித்திருந்தான். கதையின் நாயகனே கதையை சொல்வது போல் இருந்த கதையில் கடைசியில் அவளை விட்டு திரும்பினேன், ரயில் ஓட்டம் எடுத்தது, என் விரல்கள் 20ஆகி இருந்தது என்று முடித்திருந்தான்.
உள்ளுக்குள் மெல்லிய குறுகுறுப்பு அவளுக்கு ஏற்பட்டது. காதலை பற்றியெல்லாம் அவளுக்கு பெரிய கருத்து எதுவும் இல்லை. ஆனால் இந்த கதை அவளை என்னவோ செய்தது. அதற்கும் காரணம் இல்லாமல் இல்லை. அதில் அவள்தான் முழுக்க முழுக்க இருந்தாள். அவனுக்கு போன் செய்ய வேண்டும் என்று ஒரு எண்ணம் மனதில் இல்லாமல் இல்லை. ஆனாலும் வேண்டாம் என்று தீர்மானித்தவளாய் அந்த கதைக்கு படம் வரைய ஆரம்பித்தாள். இரண்டு பக்கமும் வரக்கூடிய முறையிலான படத்தை வரைந்துவிட்டு பத்திரிகை அலுவலக ஆசிரியர் பகுதிக்கு அழைத்தாள். நான் சாருமதி பேசுறேன். சொல்லுங்க மேடம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். இன்னைக்கு காலையில ஒரு கதை அனுப்புனீங்களே, காதல் பூன்னு. ஆமா, மெட்ராஸ்ல இருந்து பிரசாத் அனுப்புன கதை ரொம்ப பொய்டிக்கா இருந்தது. உடனே படம் போடலாம்னு எடிட்டர் உங்ககிட்ட கொடுக்க சொன்னாரு. படம் போட்டுட்டு அது நாளைக்கு கிடைக்குமா மேடம் என்று கேட்டாள் அந்த பெண் மறுமுனையில். படம் ரெடியா இருக்கு, பையனை அனுப்பி வாங்கிக்க சொல்லுங்க. அடுத்த வாரத்துல இருந்து பையனை நீங்க அனுப்ப வேண்டிய சிரமம் இருக்காது. சிஸ்டம் ஸ்கேன் ரெண்டுமே வந்துருது, மெயிலேயே நான் அனுப்பிடுவேன் என்றாள் அவள். ரொம்ப சந்தோஷம் மேடம். நல்ல சிஸ்டமா வாங்குங்க. யாரையாவது ரெஃபர் பண்ணட்டுமா? இல்ல, ரொம்ப நன்றி, நான் ஏற்பாடு பண்ணிட்டேன். ஏதாவது தேவைன்னா நான் போன் பண்றேனே. அப்படியே ஒரு செல்போனும் வாங்கிடுங்க மேடம். ஐயோ, அந்த சாத்தா மட்டும் வேண்டாம். லேண்ட்லைன் இருக்கு, சிஸ்டம்ல மெயில் வரப்போகுது, அதுக்கு நான் பதில் அனுப்ப போறேன். படம் அதுலயே அனுப்பிடுவேன். கம்யூனிகேஷனுக்கு இது போதாதா என்று சாருமதி சொல்ல, அதுவும் சரிதான் மேடம் என்றவள் தொடர்ந்து, படம் வாங்க இப்பவே பையன் அனுப்புறேன் என்று கூறினாள். பையன் வருவதற்குள் பல தடவை அந்த படத்தை திரும்ப திரும்ப பார்த்து விட்டாள் சாரு. ஏனோ அவளுள் ஒரு குறுகுறுப்பு. அம்மா டீ கொடுக்க வந்தபோது அவளை கவனித்து விட்டாள். என்னடி, பெங்களூர் போயிட்டு வந்ததுல இருந்து உங்ககிட்ட ஒரு மாற்றம் தெரியுது. ஒன்னும் இல்லம்மா. ஆ, நீ என்னோட பொண்ணுடி, எனக்கு தெரியாதா? ஒண்ணும் இல்லம்மா, இருந்தா உங்ககிட்ட சொல்லாம வேற யாருகிட்ட சொல்ல போறேன் என்று கூறினாள் சாரு சிரித்து கொண்டே. அம்மா அவள் குடித்து முடித்த டீ டம்ளரை வாங்கி கொண்டு போகும்போது, ஏதோ இருக்குன்னு தான் உன்னோட முகமே சொல்லுதே என்று கூறிக்கொண்டே சென்றாள். அம்மா போனதும் அவளையும் அறியாமல் மனம் வெட்கம் கண்டது. காதல் என்பது மாய விதைதான். விதைத்தவன் யார் என்றே தெரியாமல் உள்ளுக்குள்ளே விளையும். விளைய விளைய மனதினுள் விதைத்தவன் வருவான். ஆனால் அவளுக்கு விதைத்தவனையும் தெரிந்திருந்தது, விளைந்திருப்பதும் தெரிந்திருந்தது. அவளுக்கு பருவம் வந்தபோது காதல் மீது அதிக நாட்டம் இல்லை என்றாலும் அந்த காதல் மீது ஒரு சிறிய பிடிப்பு உண்டு. வீட்டில் எல்லா பத்திரிகைகளும் வரும். போதாததற்கு லைப்ரரியில் மெம்பர் வேறு. வீட்டில் எங்கு பார்த்தாலும் புத்தகங்களும் பத்திரிகைகளும் தான் இருக்கும். பாட்டி பயங்கரமாக புத்தகங்களை வாசிப்பாள். உருகி உருகி படிப்பாள். பிச்சமூர்த்தியில் ஆரம்பித்து சமீபத்திய எழுத்தாளர் வரை பேசுவாள். கதையின் மாந்தர்களை பெய்த்து அலசுவாள் பாட்டி.
திடீரென்று பாவண்டி அந்த அம்மணி என்பாள். எந்த அம்மணி பாட்டி என்று சாரு கேட்பாள். மரப்பச அம்மணி தாண்டி, பாவம் பாசத்துக்காக எப்படி நெருப்பு மாதிரி தகிச்சு போறா. மனுஷன் என்னமா எழுதியிருக்கான் பாரு, அப்படியே அவனே அம்மணி கூட்டுக்குள்ள புகுந்த மாதிரின்னா எழுதியிருக்கான் என்று அதிசயப்படுவாள் பாட்டி. பாட்டியின் கதை பிரதாபங்கள், கதாபாத்திர தீவிர அலசல்கள் தான் அவளுக்குள் ஓவியங்களாக பதிந்திருக்க வேண்டும் என்று நினைத்துக் கொள்வாள் சாரு. பத்திரிகைகளில் வரும் கதைகளையும் தொடர்கதைகளையும் மாய்ந்து மாய்ந்து படிப்பாள். ஜில்லிப்பான திருவல்லிக்கேணி வீட்டின் ஹாலில் குப்புற படுத்துக்கொண்டு அவள் ரசித்து ரசித்து படித்த பத்திரிகைகள், நாவல்கள், தொடர்கதைகள் ஏராளம் ஏராளம். எங்கெங்கோ சிந்தனை போய் மறுபடியும் சங்கரிடம் வந்து நின்றது. இந்த காலத்து பெண்கள் அதிகம் படிப்பதில்லை. படித்தாலாவது உலக ஞானம் கொஞ்சம் பிறக்கும். சங்கரி ட்ரீட்மெண்ட் எந்த அளவில் இருக்கிறது என்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்று ஆவல் உண்டாயிற்று சாருவுக்கு. அம்மா வீட்டில் இல்லை. காய்கறி வாங்கி கொண்டு கோயிலுக்கு போவதாக சொல்லிவிட்டு போயிருந்தாள் அம்மா. அப்போது அழைப்பு மணி அடித்தது. போய் கதவை திறந்தாள். பெண்கள் பத்திரிகை ஊழியன் 2 சிறுகதைகளையும் அவளது சந்திப்பு பேட்டி தொகுப்பு வந்திருந்த இதழின் 2 படிகளையும் கொண்டு வந்து கொடுத்தான். டீ சாப்பிடுறியா தம்பி என்று அவனை கேட்டாள் சாரு. வேண்டாம் மேடம் என்றான் அந்த பையன். அட இருப்பா என்றவள் அவனை உட்கார வைத்துவிட்டு டீ போட்டு கொண்டு வந்து கொடுத்தாள். அவன் போன பின்பு மீண்டும் பிரசாத் கதையின் நகலை மீண்டும் படித்தாள். உருகி உருகி எழுதியிருந்தான். இப்படி ஒரு காதலை அவன் அவளுக்காகவே கதையாய் சொல்லியிருப்பது போல இருந்தது. திடீரென்று அவனுக்கு போன் செய்து சங்கரி எப்படி இருக்கிறாள் என்று விசாரிக்க வேண்டும் போல் இருந்தது. அவளை விசாரிக்கும் சாக்கில் அவனிடம் பேசலாம் என்பதும் ஒருவித எதிர்பார்ப்புதான். உடனே எழுந்து போய் போன் இருக்கும் இடத்திற்கு சென்றாள். அம்மா ஏற்கனவே சொல்லியிருந்தாள், அந்த போனை எடுத்து படம் வரைகிற மேஜ பக்கத்திலேயே வச்சுக்கலாமே, இல்ல டெலிபோன்காரனை கூப்பிட்டா ஒயரை கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டு மாத்தி தர போறான் என்று அம்மா சொல்ல, அதெல்லாம் வேண்டாமா, போன் கைக்கு எட்டரை தூரத்துல இருந்தா யாருக்கிட்டையாவது போன் பேசணும்னு தோணிக்கிட்டே இருக்கும், எதுக்கு தேவையில்லாம என்று மறுத்து விட்டாள் சாரு. ரிசீவரை எடுத்து காதில் வைத்தாள். ரிங் டோனோ வரவில்லை. பட்டனை 2-3 முறை அழுத்தி ரிலீஸ் செய்தாள். ஆனாலும் ரிங் டோன் வரவில்லை. சுத்தமாக தொடர்பே இல்லை. இதுவரை அவள் வீட்டில் தொலைபேசி தொடர்பு இல்லாமல் போனதே இல்லை. என்ன இடி மழை என்றாலும் தொலைபேசி வேலை செய்யும். சென்ற முறை பெய்த பெருமழை வெள்ளத்தில் கூட 3 நாட்களில் லைன் வந்துவிட்டது. புகார் கொடுப்பது என்றால் பக்கத்து வீட்டுக்கு போய் தான் கொடுக்க வேண்டும். ஒன்றும் தோன்றாமல் மீண்டும் மேஜைக்கு திரும்பினாள்.
சந்தியா ஞாபகம் வந்தது சாருவுக்கு. நாளைதான் ஊருக்கு போகிறாள், ஒருவேளை இன்று வந்தாலும் வருவாள் என்று நினைத்து கொண்டாள் சாரு. அம்மா வெளியில் போய்விட்டு வந்துவிட்டாள். வந்த உடனேயே அவள் அம்மாவிடம், அம்மா போன் ஒர்க் பண்ணலம்மா, கொஞ்சம் பக்கத்து வீட்டுல போய் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு வரியா என்று கேட்டாள். இதோ போறேம்மா என்று அம்மா கிளம்பினாள். அம்மா போன கொஞ்ச நேரத்தில் சந்தியா உள்ளே நுழைந்தாள். ஆ, இப்பதான் உன்ன நினைச்சேன், நாளைக்கு தானே நீ ஊருக்கு போற? இல்லப்பா, மாமியார் நாத்தனார் வீட்டுக்கு போயிட்டாங்க. மதுரைக்கு 10 நாள் கழிச்சு வந்தா போதும்னு என்னுடைய ஹஸ்பண்ட் சொல்லிட்டாரு. அவரே வந்து கூட்டிட்டு போறேன்னு சொல்லிட்டாரு. அது சரி, சங்கரி நிலைமை எப்படி இருக்கு? நீ பேசினியா? இப்பதான் போன் பண்ணலாம்னு போனேன், லேண்ட்லைனு டெட்டு. அம்மா பக்கத்து வீட்டுக்கு புகார் கொடுக்க போயிருக்காங்க என்று கூறினாள் சாரு. இதுல பேச என்று தன் கையில் இருந்த டெலிபோனை அவளிடம் நீட்டினாள் சந்தியா. சாருமதிக்கு சந்தியா முன்னால் வேறு எதுவும் பேச முடியாது என்று தோன்றினாலும் முதலில் சங்கரி பற்றி விசாரித்து விடலாம் என்று முடிவு செய்தவளாய் பிரசாத்தின் கார்டை எடுத்து கைபேசி எண்ணை அழுத்தினாள். முதல் ரிங்கிலேயே அவன் எடுத்து விட்டான். சொல்லுங்க சாருமதி, எப்படி இருக்கீங்க? அட, நான் தானே, எப்படி கண்டுபிடிச்சீங்க? ட்ரூ காலர்ல சந்தியான்னு வருது. உங்ககிட்ட கைபேசி கிடையாது, அதனால நீங்க தான் இருக்கணும்னு நான் கெஸ் பண்ணிட்டேன். ஓ அப்படியா, சரி, சங்கரி எப்படி இருக்கா? ஃபைன், நல்லா ரெக்கவர் ஆகுறாங்க, நல்ல ரெஸ்பான்ஸ். அவங்க அப்பாவுக்கும் பயங்கர சந்தோஷம். மாலை நேரத்துல காமன் ஹால்ல எல்லார்கிட்டையும் பேசுறாங்க. என்னோட சர்வீஸ்ல இப்படி ஒரு ரெக்கவரிங் பேஷண்ட நான் பார்த்ததே இல்ல. கொஞ்ச நேரம் முன்னாடி உங்க லேண்ட்லைனை ட்ரை பண்ண, ரிங்கு போயிட்டு இருந்தது, நீங்க எடுக்கல. சாரி, நான் பாட்டுக்கு பேசிட்டே இருக்கேன். வெளியில ஏதாவது இருக்கீங்களா என்று கேட்டான். இல்ல, வீட்டுல தான் இருக்கேன். வீட்டுல லேண்ட்லைனு டெட்டு, இப்பதான் புகார் கொடுத்திருக்கு. சரியா இந்த நேரத்துல சந்தியா வந்தா. நீங்க பிஸியா இருக்கீங்களா இல்லையான்னு தெரிஞ்சுக்காம நான் பாட்டுக்கு பேசிட்டே இருக்கேன் பாருங்க. இல்ல இல்ல, ரொம்ப thanks. அவங்க அப்பா கிட்ட விசாரிச்சேன்னு சொல்லுங்க. உங்க அழைப்புக்கு நன்றி என்று அவன் சொல்ல, நன்றிங்க, லைனை துண்டித்து விட்டாள் சாரு. சந்தியா சிரித்து கொண்டே கைபேசியை வாங்கிக் கொண்டு, என்ன சாரு, ரொமான்ஸ் ஸ்டார்ட் ஆயிடுச்சு போல இருக்கு என்றாள் சிரித்து கொண்டே. ஆமா, இப்ப அது ஒண்ணுதான் பாக்கி போ. அடடா, நீ வாயில சொன்னாலும் உன்னுடைய கண்ணு பொய் சொல்லுதே. அப்படி இருந்தாதான் என்ன இப்போ என்றாள் பட்டென்று சாரு. அப்படி வாடி வலிக்கு.
அட போப்பா, ரொம்ப டீப்பா எல்லாம் இல்ல. இப்படிதான் ஆரம்பிக்கும். அதுவும் உன்ன மாதிரி காதலே பிடிக்காதவங்களுக்கு பக்குன்னு காதல் தீ பத்திக்கும். படுத்தா தூக்கம் வராது. திடீர் திடீர்னு காரணமே இல்லாம சிரிப்ப. எப்ப பார்த்தாலும் அவர் பேசின வார்த்தைகளே உன்னுடைய காதுல வந்து வண்டு மாதிரி ரீங்காரம் போட்டுக்கிட்டே இருக்கும். ட்ரெஸ் மாத்துற போது எங்கிருந்தோ அவன் உன்னை கவனிக்க மாதிரி ஒரு வெட்க வரும் பாரு. அவள் வாயை கையால் பொத்தினாள் சாரு. போதும் போதும், ரொம்ப பேசிட்டே போகாத. நானும் சொல்லல, அவரும் சொல்லல. சொல்ற காதலை விட சொல்லாமலே உள்ளுக்குள்ள கங்கு மாதிரி பத்திக்கிற காதலுக்கு வீரியம் அதிகண்டி. வாசல் கதவருகில் சப்தம் கேட்டது. அம்மா உள்ளே நுழைந்து கொண்டிருந்தாள். நீ பாட்டுக்கு ஏதாவது தத்துக்கா பித்தக்கான்னு உளறி வைக்காத, அம்மா வராங்க என்றாள் மெல்லிய குரலில் சாருமதி. நீ எப்ப வந்தே சந்தியா என்று அம்மா கேட்டாள். இப்பதாம்மா. நீ நாளைக்கு தானே கிளம்புற? இல்லம்மா, இன்னும் 10 நாள் இங்கதான். இன்னைக்கு இங்க நீ சாப்பிடுற சரியா? நிச்சயமா. என்ன சமையலம்மா இன்னைக்கு? சின்ன வெங்காய சாம்பார், உருளைக்கிழங்கு பொடிமாஸ், கூட காரமான ஊறுகாய் இருக்கு. சூப்பர் என்றாள் சந்தியா. அத்தியாயம் 9. மதியம் சாப்பிட்டு விட்டு கொஞ்ச நேரம் இருவரும் அரட்டை அடித்துக் கொண்டிருந்தார்கள். அதன் பின் ஓவியம் வரையும் வேலையில் அமர்ந்தாள் சாருமதி. பக்கத்தில் இருந்த சோஃபாவில் தூங்கிவிட்டாள் சந்தியா. சாருமதி விடாமல் வரைந்து கொண்டிருந்தாள். மீண்டும் மீண்டும் பிரசாத்தின் கதையை எடுத்து படித்தாள். மாலை டீ போடும் போது சந்தியாவை எழுப்பினாள் அம்மா. உனக்கு ஸ்கூல் டைம்ல இருந்து இதே பழக்கம்தான். ஸ்கூல்ல இருந்து வந்த உடனே எதுவுமே சாப்பிடாம கூட தூங்கிடுவே நீ. உங்க அம்மா குறப்பட்டுண்டே இருப்பா, இந்த பொண்ணு இப்படி தூங்குனா பயங்கரமா குண்டாயிடுவாளேன்னு. ஆனா நீ அப்படியே தாம்மா இருக்க என்றாள் சாருமதியின் அம்மா. அதை கேட்டு சாருமதி சிரித்தாள். மதியம் தூங்கும் போது உன்னுடைய மாமியார் எதுவும் கமெண்ட் அடிக்க மாட்டாங்களோ என்று கேட்டாள் சாரு. நீ வேற, சாப்பிட்டதும் அரை மணி நேரம் கழிச்சு அவங்களுக்கு தர வேண்டிய மாத்திரைகளை எல்லாம் கொடுத்து படுக்க வச்சிருவேன். அவங்க தூங்குனதும் என்னோட ரூம்ல அலாரம் வச்சுட்டு தூங்கிருவேன். ரொம்ப சீக்கிரம் எழுந்து முகமெல்லாம் கழுவி ரெடியாகி மாலையில காஃபியோட மாமியாரை எழுப்புனா அவங்க முகம் அப்படியே பூ போல பூத்துரும். ஏமா கொஞ்ச நேரமாவது படுக்க கூடாதுன்னு என்ன அன்பா கேட்பாங்க. படுத்தேன் அத்தை, தூக்கமே வரல, கிச்சன் எல்லாம் கிளீன் பண்ணிட்டு புத்தகம் படிச்சுக்கிட்டு இருந்தேன்னு ஒரு போடு போடுவேன் பாரு, அப்படியே நம்பிடுவாங்க என்றாள் சந்தியா சிரித்தபடி. அடி பாவி, இப்படியெல்லாம் டெக்னிக் வச்சிருக்கியா? பின்ன பேசிக்கொண்டே இருந்தவள் தன்னுடைய கைப்பையில் இருந்து அந்த சிறு வண்ண பேப்பர் சுற்றிய ஒரு பெட்டியை எடுத்தாள். சாருமதியிடம் அதை நீட்டினாள். என்ன இது? முதல்ல வாங்கு, அப்புறம் என்னன்னு பிரிச்சு பாரு என்றாள் சந்தியா. சாருமதியின் அம்மாவை பார்த்தாள்.
என்னன்னு தான் வாங்கி பாரேண்டி. ஏதோ கிஃப்ட் மாதிரி தெரியுதுமா. நான் தான் யாருகிட்டையும் எந்த கிஃப்ட்டும் வாங்க மாட்டேன்னு தெரியும்ல. சந்தியா என்ன வெளியாளா? இத்தனை வருஷமா உன்னோட ஃப்ரெண்டு, என்னதான் இருக்கும் பாரு. தங்கத்தை தவிர வேறு எந்த கிஃப்டா இருந்தாலும் ஏத்துக்கோ என்று அம்மா சொல்ல, தங்கத்துக்கே எப்படிமா நான் தங்கம் கொடுக்க முடியும்? சந்தியா சிரித்து கொண்டே சொல்ல, அடங்க மாட்டடி நீ என்றபடியே அந்த கிஃப்ட் பார்சலை பிரித்தாள் சாருமதி. உள்ளே ஒரு புதிய கைபேசி, அதுவும் பிராண்டட். ஐயோ சந்தியா, என்ன பண்ணிட்ட நீ? எனக்கு தான் செல்போனே பிடிக்காதுன்னு தெரியல உனக்கு. அப்ப விலையும் அதிகமா இருக்கும் போல இருக்கே. அதெல்லாம் இல்ல, குறைஞ்சபட்ச விலையுள்ள ஸ்மார்ட் போன் தான் இது. உனக்கு எமர்ஜென்சிக்கு தேவைப்படும். நீ இப்ப பாப்புலர் ஆர்டிஸ்ட் வேற, பத்திரிக்கை ஆபீஸ்ல எமர்ஜென்சியா கூப்பிடுவாங்கல்ல, அதுக்கு உபயோகமா இருக்கும். இதோ பாரு, எனக்கு இதுல எல்லாம் இன்ட்ரெஸ்ட் கிடையாது. சந்தியா, நீ இத வேற யாருக்காவது பரிசா கொடுத்துரு என்று அதை திரும்ப நீட்டினாள். சந்தியா அம்மாவை பார்த்தாள். பாருங்கம்மா, நான் எவ்வளவு ஆசையா வாங்கிட்டு வந்திருக்கேன். எல்லாத்துக்கும் மேல என்னுடைய ஆதார் கார்டை கொடுத்து சிம்மு போட்டு ஆக்டிவ் பண்ணி கொண்டு வந்திருக்கேன். இப்ப மட்டும் இத நீ வாங்கிக்கலன்னா நான் மதியம் சாப்பிட்ட வெங்காய சாம்பார், உருளைக்கிழங்கு பொடி மாஸ் எல்லாத்தையும் வாந்தி எடுத்துருவான் பாத்துக்கோ. இந்த சினிமாலாம் இங்க ஓட்டாதரி, எல்லாம் செரிச்சிருக்கும் இந்நேரம். அம்மா நீங்க சொல்லுங்க அவகிட்ட என்று அம்மாவை சப்போர்ட்டுக்கு இழுத்தாள். அம்மா சாருமதியை பார்த்தாள். நாடு ஓடும்போது நாமும் நடுவுல ஓடணும்டி என்றாள் அம்மா. அட, நானும் அந்த திருஷ்யம் பட டயலாக் கேட்டு இருக்கேன், ஒன்னும் சும்மா வாங்கிக்க மாட்டானா? ஓகே என்றாள் சந்தியா. எழுந்து சந்தியா பக்கத்தில் போனவள் அவள் கன்னத்தில் முத்தமிட்டாள். எப்பா போதுண்டி, என் புருஷன் கூட இப்படி அழுத்தமா முத்தம் கொடுத்ததில்ல என்று கூறிவிட்டு சிரித்தாள் சந்தியா. இப்ப சார்ஜ் கூட போட வேண்டாம் நீ இந்த செல்போனை. ராத்திரி முழுக்க சார்ஜ்ல போட்டு ஃபுல் சார்ஜ் ஏத்திட்டேன். என்ன நம்பர் இது? 7299248519. ஓ சூப்பர், முதல்ல யாருக்கு தர்றது என்று யோசித்தாள் சாரு. ஏன் டாக்டர் பிரசாந்துக்கு கூட? அவர் இப்ப ஒரு எழுத்தாளர் வேற, தவிர நம்ம சங்கரிக்கு தீவிரமா சிகிச்சை வேற கொடுத்துட்டு வர்றாரு என்றாள் கொஞ்சம் சிரித்து கொண்டே. என்னடி கிண்டலா? கிண்டலும் இல்ல சுண்டலும் இல்ல. ரெண்டாவது உனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு ஒண்ணுதான் ரிங் டோனா வச்சிருக்கேனா. அப்படியா, அது என்ன பாட்டு? இரு இப்ப நான் போன் அடிக்கிறேன் பாரு உன் நம்பருக்கு என்றபடியே தனது செல்போனை எடுத்து ஸ்பீட் டயலில் சேமித்திருந்த அந்த நம்பரை அடித்தாள். கண்ணோடு காண்பதெல்லாம் தலைவா கண்களுக்கு சொந்தமில்லை. அட ரொம்ப thanks.
சரி, மாசம் எவ்வளவு பே பண்ணணும்? நீ ஒன்னும் பே பண்ண வேண்டாம், எல்லாம் மினிமம் தான், நான் பாத்துக்கிறேன். சாருமதிக்கு மகிழ்ச்சியாய் இருந்தது. அவள் போன பின்பு அம்மா சங்கரி பற்றி கேட்டாள். அன்று இரவு அம்மா சீக்கிரமே படுத்து விட்டாள். சாருமதி உட்கார்ந்து படம் வரைந்து கொண்டிருந்தாள். ரொம்பவும் சூடாய் இருந்ததால் படுக்கை அறையில் ஏசியை தட்டிவிட்டு தூங்கிக் கொண்டிருந்த அம்மாவின் மேல் மெலிதான போர்வையை போர்த்துவிட்டு கதவினை மூடிக்கொண்டு வந்தாள். முதலில் அவளுக்கு பிரசாந்தை கூப்பிட வேண்டும் என்று தோன்றியது. அப்போது மணியை பார்த்தாள். மணி 9:30. வேண்டாம் என்று முடிவெடுத்தவள் வேலையை தொடர்ந்தாள். அவளையும் அறியாமல் அவளுக்கு அந்த சம்பவம் ஞாபகம் வந்தது. அப்பொழுது அவள் 10வது படித்துக் கொண்டிருந்தாள். ஒரு புரட்டாசி மாதம். கோயிலுக்கு போகும் வழியில் தரையில் தத்ரூபமாக ராமர் பட்டாபிஷேகத்தை அற்புதமான சாக்பீஸ் வண்ணத்தில் வரைந்திருந்தாள் அந்த காலில்லாத பெண். பலர் தத்ரூபமாக இருந்த அந்த தரை ஓவியத்தை பார்த்தவாறு சென்றனர். சிலர் நின்று பார்த்தனர். சிலர் பணத்தையும் நாணயங்களையும் எடுத்து போட்டார்கள். அவள் சாருமதியை நிமிர்ந்து பார்த்தாள். உன் பேர் என்னம்மா என்று கேட்டாள். ஆ, சாருமதி. என்ன படிக்கிற? 10வது. படம் வரைய பிடிக்குமா? ஆ, பிடிக்குமே. நோட்டு புத்தகத்துல பேப்பர்ல எதையாவது பார்த்து வரைஞ்சுட்டே இருப்பேன். அந்த பெண்மணி சிரித்தாள். எனக்கு ஒரு சின்ன உதவி செய்வியா? என்ன? காலையில இருந்து நான் எதுவுமே சாப்பிடல. நான் காசு தரேன், அந்த நாயர் கடையில ஒரு பணியாரமும் டீயும் வாங்கிட்டு வரியா? ஆ, வாங்கிட்டு வரேன். இந்தா காசு என்றபடியே தரையில் ஓவியத்தை பக்கத்தில் வைத்திருந்த பிளாஸ்டிக் பாத்திரத்தில் இருந்து காசை எடுக்க போனாள் அந்த பெண். வேண்டாம் வேண்டாம், நானே வாங்கிட்டு வரேன் என்று ஓடினாள் சாருமதி. இனிப்பு போண்டாவும் டீயும் வாங்கி கொண்டு வந்து அவளிடம் கொடுத்தாள். அதை ஆர்வமாக சாப்பிட்டாள் அந்த பெண்மணி. சாப்பிட்டு முடித்தவள் தன் பக்கத்தில் இருந்த சாக்பீஸ் டப்பாவில் இருந்து 7 சாக்பீஸ்களை எடுத்து அவளிடம் கொடுத்தாள். எதுக்கு? வச்சுக்க என்றாள். அவள் கண்களில் ஒரு கனிவு தெரிந்தது. சாக்பீஸை தந்தபோது ஏதோ கண்களின் ஊடே பரிபாஷனை நடந்தது போல இருந்தது. அம்மா திட்டுவாங்களே என்று கேட்டாள் அந்த சின்ன பெண் சாரு. அதெல்லாம் திட்டமாட்டாங்க என்றாள் அந்த பெண்மணி. ஒருவேளை தன் ஆன்மாவிற்குள் ஓவிய திறமையை விதைக்க பெருமாள் செய்த காரியமாக இருக்குமோ இது? அவள் தந்த அந்த வண்ண சாக்பீசுகள் இன்னமும் பத்திரமாக அவளிடம் இருக்கிறது. அப்படியே பத்திரப்படுத்தி வைத்திருக்கிறாள். எழுந்தவள் தன்னுடைய பீரோவை திறந்து மேல் தட்டில் சிறிய டப்பாவில் வைத்திருந்த அந்த 7 சாக்பீசுகளை எடுத்து பார்த்தாள். அவள் மனக்கண் முன் அந்த ராமர் பட்டாபிஷேகம் தரை ஓவியம் துல்லியமாக தெரிந்தது. பின் கொஞ்ச நேரம் படம் வரைந்து கொண்டிருந்தாள். 11:30 ஆகிவிட்டது. படுத்தாள். அவளை தூக்கம் சீக்கிரமே அணைத்துக் கொண்டது.
அத்தியாயம் 10 மற்றும் இறுதி அத்தியாயம். நள்ளிரவில் அவளுக்கு விழிப்பு வந்தது. இதுவரை தூங்கினால் அவள் நடுவில் எழுந்ததே இல்லை. மணி 4. மீண்டும் விளக்கை அணைத்து விட்டு படுத்தாலே ஒழிய தூக்கம் வரவில்லை அவளுக்கு. 5 மணிக்கு எழுந்து விட்டாள் சாரு. அவள் காஃபி போட்டுக் கொண்டிருக்கும் போது அம்மா எழுந்து விட்டாள். என்னடி இன்னைக்கு இவ்வளவு சீக்கிரம் எழுந்து வந்துட்ட? தெரியலம்மா, தூக்கமே வரல. இருவருக்கும் காஃபி கலந்து எடுத்துக்கொண்டு ஹாலில் வந்து உட்கார்ந்தார்கள். அப்போது தொலைபேசி அடித்தது. அம்மாதான் ரிசீவரை எடுத்தாள். மறுமுனையில் பிரசாத். சாருமதி இருக்காங்களா? இருங்க தரேன். குட் மார்னிங் டாக்டர், சொல்லுங்க. சாருமதி, ரொம்ப thanks என்றான் பிரசாத். எதுக்கு? நீங்க என்னோட புதிய கதைக்கு வரைஞ்ச படத்தை இப்பதான் நெட்ல பார்த்தேன். கடைக்கு வந்துருச்சு. அது ரொம்ப தத்ரூபமா இருக்கு. எனக்கு என்னவோ உங்களை உடனே பார்க்கணும் போல இருக்கு. அவளுக்குள் வெட்கம் நுழைந்தது. ஆனாலும் எதையும் காட்டிக்கொள்ளாமல், சங்கர் எப்படி இருக்கா என்று கேட்டாள் சாரு. பரிபூரணமா குணம் அடைஞ்சிட்டா. அந்த பையனும் பர்ஃபெக்டா ஆயிட்டான். அவங்க அப்பா கல்யாணத்துக்கு நாள் பார்த்துட்டு இருக்காரு. சங்கரியோட அப்பாவும் ஒத்துக்கிட்டாரு. எல்லாத்துக்கும் மேல எல்லாருமே நீங்க இல்லாம இந்த கல்யாணம் நடக்காதுன்னு சொல்றாங்க என்றான் பிரசாத். அவளுக்கு மகிழ்ச்சியாக இருந்தது. அம்மா கிட்ட சொல்றேன், ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. நிச்சயம் ஆனது சொல்லுங்க, நாங்க கல்யாணத்துக்கு வரோம். உங்க ஃப்ரெண்டு சந்தியாவையும் கூட்டிட்டு வாங்க என்றான் அவன். நிச்சயமாக, அவ இல்லாமையா என்று கூறினாள் சாரு. நான் மதியம் கூப்பிடுறேன் என்று கூறினான் பிரசாத். ஓகே என்றவள் ஒரு நிமிஷம் என்று கேட்டாள். என்ன? உங்க கதையோட கடைசி வரி ரொம்பவே என்ன ஃபீல் பண்ண வச்சிடுச்சு என்றாள் மெல்லிய குரலில். ஒரு நிமிஷம் இருங்க, சங்கரி அப்பா உங்ககிட்ட பேசணும்னு சொல்றாரு, கொடுங்க என்றாள் சாரு. சாரு சொல்லுங்கப்பா என்றாள் அவள். அவள் அப்பா என்றதுமே மறுமுனையில் அவர் விசித்து அழுவது கேட்டது. ஏன்பா அழறீங்க? எல்லாம் தான் சரியா போச்சே. இல்லம்மா, நான் உன்னை என்னவெல்லாம் திட்டியிருக்கேன். உங்க அப்பாவை எவ்வளவு கேவலமா பேச முடியுமோ அவ்வளவு பேசியிருக்கேன்னா. இல்லப்பா, பழசையெல்லாம் மறந்துருங்க. இனிமே நடக்க போற நல்லதை மட்டும் சிந்திப்போமே. நேத்து தான் பேசிக்கிட்டு இருந்தோம். கல்யாணம் முடிவு பண்ணிட்டோம். வர முகூர்த்தத்துல பெங்களூர்ல தான் கல்யாணம். ரொம்ப சந்தோஷம்பா என்றாள் சாரு. பிரசாத் லைனில் வர, ரொம்ப சந்தோஷம் டாக்டர். இவ்வளவு சீக்கிரம் நீங்க சங்கரிய குணப்படுத்திடுவீங்கன்னு நினைக்கவே இல்லைனா. நான் ஒரு கருவிதான், இறைவன் கையில தான் எல்லாமே இருக்கு.
திருமண நாளிற்கு 2 நாட்கள் முன்னதாகவே வந்து விடுவதாக சொல்லிவிட்டாள் சாரு. பெங்களூரில் அம்மா மற்றும் சந்தியாவுடன் விமானத்தில் போய் சேர்ந்தபோது பிரசாந்த் ஏர்போர்ட்டிற்கு வந்திருந்தான். மிகவும் உற்சாகமாக இருந்தான் அவன். உங்களை பார்த்தாதான் மாப்பிள்ள மாதிரி இருக்கு என்றாள் சந்தியா. மாப்பிள்ள தானே, ஆயிட்டா போச்சு என்றான். மண்டபத்து பக்கத்திலேயே பெரிய ஹோட்டல் ஒன்றில் அவர்களுக்கு அறைகளை பதிவு செய்திருந்தார்கள். உள்ளே நுழையும் போதே சாருமதி, முதல்ல நான் சங்கரிய பார்க்கணும் என்றாள் அவனிடம். பாத்தரலாம், உங்க அறைக்கு பக்கத்தறைதான் என்றான் பிரசாத். தன் அறையில் பெட்டியை வைத்துவிட்டு அம்மாவை கூப்பிட்டாள். நீ போயிட்டு வாமா, நான் சாயந்தரம் அவளை பாத்துக்கிறேன் என்றாள் அம்மா. சாருமதி சந்தியாவுடன் பக்கத்து அறைக்கு சென்றாள். அவர்கள் இருவரையும் பார்த்ததும் ஓடி வந்து கட்டிக்கொண்டாள் சங்கரி. நல்ல மைசூர் சில்க் புடவை கட்டியிருந்தாள். அதற்கு பொருத்தமான ஜாக்கெட் அணிந்திருந்தாள் சங்கரி. மாமியார் எடுத்து தந்தாங்க அக்கா என்றாள் சங்கரி சந்தோஷமாக. அக்கா என்று அவள் அழைத்ததும் சாருமதிக்கு நெகிழ்ச்சியாக இருந்தது. மாலை வரை அவளுடைய அறையிலேயே இருந்தாள் சாரு. நடுவில் வந்து பார்த்துவிட்டு போனான் பிரசாத். அவனிடம் பேச வேண்டும் என்று தோன்றினாலும் அப்புறம் பேசிக்கொள்ளலாம் தனியாக என்று முடிவு செய்தாள் சாருமதி. சங்கரியின் தந்தை மிகவும் நெகிழ்வுடன் வலம் வந்தார். நொடிக்கொரு தரம் சாரு சாரு என்று உருகினார். சாருமதிக்கு கொஞ்சம் பெருமையாகவே இருந்தது. இரவு டின்னர் ஹாலில் பிரசாத்துடன் பேச நேரம் கிடைத்தது. அப்போது அவன் தன் அம்மாவை சாருவுக்கு அறிமுகப்படுத்தினான். சாரு, இவன் எழுதின 2வது கதைய நானும் படிச்சேன். அப்படி உருகி உருகி எழுதியிருக்கானேன்னு பார்த்தேன். நீ உண்மையிலேயே அம்பாள் கடாட்சத்தோட தான் இருக்கேம்மா என்றாள் பிரசாந்தின் அம்மா. அப்புறம் இன்னொரு விஷயம் என்று கூறி நடுவில் புகுந்தான் பிரசாத். என்ன என்று கேட்டாள் சாரு. அதெல்லாம் இப்ப சொல்ல வேண்டாம், சஸ்பென்ஸா இருக்கட்டும் என்றாள் அவனுடைய அம்மா சிரித்து கொண்டே. அவளுக்கு ஒன்றும் புரியவில்லை. மண்டபம் நிறைந்திருந்தது. சங்கரியின் அறையில் அவளுக்கு அலங்காரம் செய்து கொண்டிருந்தார்கள் சாருமதியும் சந்தியாவும். அறையில் திடீரென்று நுழைந்தார்கள் சாருமதியின் அம்மாவும் பிரசாந்தின் அம்மாவும், பின்னால் சங்கரியின் அப்பாவும். அவர்கள் கையில் ஒரு பட்டுப்புடவை பாக்ஸ் இருந்தது. என்னம்மா அது, சங்கரிக்கு தான் ஏற்கனவே முகூர்த்த புடவை கொடுத்துட்டீங்களே என்றாள் சாரு. பிரசாந்தின் அம்மா சிரித்தாள். இது சங்கரிக்கு இல்லம்மா. பின்ன? இன்னுமா புரியல? உனக்கு தான் இது. என்கிட்ட பேசி போன வாரமே முடிவு பண்ணிட்டாங்க. பிரசாந்த் தான் என்னுடைய மாப்பிள்ள என்றாள் சாருமதியின் அம்மா சந்தோஷமாக. என்னம்மா இது, எனக்கு பிரசாந்த பிடிக்க வேண்டாமா? நீயே முடிவு பண்ணிட்ட? அப்படியா? அப்ப சரி, அப்படின்னா வேண்டாம், வேற மாப்பிள்ள பார்த்து வேற முகூர்த்தத்துல உனக்கு கல்யாணம் பண்ணிடுவோம். கல்யாண மேடையை நீ பார்க்கவே இல்லையா சாரு என்று கேட்டாள் சந்தியா. என்ன சந்தியா, நீயுமா? நீயும் இதுக்கு உடந்தையா? பின்ன நீ ஹாலுக்கு போய் பாரு, 2 மேடை போட்டிருக்காங்க.
2 திருமணங்கள். அந்த 2 மேடைகளில் 4 மனங்கள் இணைந்தன. அவள் கங்கை ஆகாயம் நாவல் நிறைவடைந்தது.